வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான பசங்களுக்கு பிடிச்ச கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு சிப்ஸ் எப்படி சேர்த்து பார்ப்போங்க. 250 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து க்ளீனாக கழுவிட்டு வேக வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துப்போங்க. ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றி மூடி போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிப்போம். 1 கப் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. ஒரு அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணிலாம் ஊற்ற தேவையில்ல. ஃபஸ்ட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அப்படி பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிப்போங்க. பாருங்கள், நான் வந்து தண்ணியே ஊற்றலை, அதுலேயே சரியாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்குங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம திரட்டிப்போங்க. இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்குங்க. கீழே வந்து மாவு லைட்டாக தூவிக்குங்க. இப்போ வந்து நம்ம திரட்டிப்போம். இப்போ வந்து நல்லா ரவுண்ட் திரட்டிப்போங்க. பாருங்கள், இதை போல் நல்லா மெலிசாக திரட்டிக்குங்க. பாருங்கள், இதை போல் ஃபோர்க் எடுத்துக்குங்க. நம்ம வந்து இதை போல் ஓட்டை போட்டுருவோங்க. இதை போல் கப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை போல் சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். பாருங்கள், இதை போல் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம பொரிச்சு எடுத்துப்போங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கோங்க. இப்போ ஒரு ஒரு பீஸாக போட்டுக்குங்க. ஒரு பக்கம் நல்லா செவந்து வரட்டுங்க.
பாருங்கள், ஒரு சைடு வந்து நல்லா செவந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்ருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டுங்க. பாருங்கள், நல்லா வெந்துச்சு. இப்போ வந்து நம்ம பிளேட்டில் எடுத்துப்போங்க. இதே போல் இருக்கிறதையும் போட்டு எடுத்துப்போங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க காரத்துக்கு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான நல்ல டேஸ்டான கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MS cooking வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.